Hello friends, welcome to cute family vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சாம்பார் பருப்பு, அதாவது துவரம் பருப்பு வச்சு எப்படி நம்ம ஈஸியாக ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம இது வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நீங்களும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அது கூட அரை கப் அளவு சாம்பார் பருப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப் அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லாம் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா கழுவிட்டு இதை வந்து ஒரு ஒன்று டு ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இப்போ நம்ம இதை அரைச்சி எடுக்க போகிறோம். ஸோ அதில் வந்து அரை கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைக்கிறதுனால சின்ன சின்ன பீஸஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ நம்ம ஊற வச்சுருந்த பருப்பு அரிசி இருக்குல்ல, ஸோ அதை இதில் இப்போ நம்ம சேர்த்துடலாம். இது கூட நம்ம இப்போ சர்க்கரை சேர்க்க போகிறோம். ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அது கூட நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. அதுக்கப்புறம் அது கூட ஊற வச்ச தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம தேங்காய்லாம் சேர்த்து அரைக்கிறனால அதை அரைப்படணுன்ட்டு சிலதாக அரைப்படாது. அப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம மாவு பதம் இருக்கணும். இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும், ரொம்ப தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி தாங்க இருக்கணும். இப்போ நம்ம இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து கடையில் நம்ம எண்ணெய் சூடு பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு கரண்டி அளவு இதை எடுத்து இப்படி ஷேப்பில் சும்மா இப்படி ஒரு கரண்டி அளவு எடுத்து விட்டுக்கோங்க. ஒரு குழி கரண்டி அளவு நல்லா எடுத்து விட்டதுக்கப்புறம் இதை வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆனதும் இதை வந்து திருப்பி போட்டுக்கிடுங்க. பாருங்கள், திருப்பி போட்டாச்சு. இவ்வளோ தாங்க ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இவ்வளோ தாங்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு நம்ம இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ டிஃப்ரெண்ட்லாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், அந்த பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம செஞ்சதை இப்போ நான் வந்து பிச்சு காமிக்கிறேன். ரொம்ப சூடாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் மெதுவாக பிச்சு காமிக்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சூடோடு சாப்பிடும்போது
நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டிஸோட ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye. Thank you for வாட்சிங்.